இந்த மாசத்தோட மளிகை பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாங்க. ஃபர்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ரின் வாங்கியிருக்காங்க. இது வந்து துணியை வந்து ஊற வச்சு அதுக்கப்புறம் சர்ஃப் எக்ஸல் லிக்விட் போட்டு நான் துவைப்பேன். ஊற வைக்கிறதுக்காக இந்த ரின் வாங்கியிருக்கேன். சர்ஃப் எக்ஸல் ஆல்ரெடி இருக்குது என்கிட்ட. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பச்சை பயிருங்க. இது வந்து தோசைக்கும் சுண்டலுக்காக வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் இட்லி வந்து மினி இட்லி ஊற்றுறதுக்காக இந்த தட்டு வாங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் ரெக்டாங்கிள் ஷேப்பில் வந்து இட்லி தட்டு. இதில் வந்து ஏதாவது கேரட் இட்லி, பீட்ரூட் இட்லி ஊற்றலாமேன்னு சொல்லிட்டு எங்கள் பொண்ணு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அதனால் இந்த ஷேப்பில் நான் வாங்கியிருக்கேன் நான். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பருப்பு கடையிறதுங்க. தயிர் பருப்பு கடையிறது இது. இது வந்து பார்த்திங்கன்னா கோதுமை சேமியாங்க இது. இது நல்லா இது வரைக்கும் நான் செஞ்சதில்லை, இனிமேல் தான் செய்ய போகிறேன். அதுக்கப்புறம் பச்சை கொண்ட கடலை இது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா மிளகு. இது வந்து சோம்பு. அதுக்கப்புறம் இது வந்து கருப்பு உளுத்தம்பருப்புங்க. இது வந்து உளுந்தங்களி செய்கிறதுக்காக வாங்கியிருக்கேன். உடச்ச கருப்பு உளுத்தம்பருப்பு. நெக்ஸ்ட் வந்து கடலை மாவுங்க. ஏதாவது பஜ்ஜி கிஜ்ஜி சொல்லாமேன்னு. அதுக்கப்புறம் இது வந்து உளுத்தம்பருப்பு. ஆல்ரெடி ஒரு பேக்கெட் இருக்குது, 1 கிலோ பேக்கெட்டு. அதனால 1 கிலோ இந்த மாதம் வாங்கியிருக்கேன். இது வந்து கடல் பாசி. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது என்னது, இது வந்து அன்னாசி பூங்க. அதுக்கப்புறம் விம்பார். இது வந்து பட்டை. அதுக்கப்புறம் வந்து அரிசி சேமியா. இது வந்து பொட்டுக்கடலை 1/2 கிலோ. புளி வந்து ஆல்ரெடி இருக்குது, ஒரு 3/4 கிலோ புளி இருக்குது. அதனால ஒரு 1/4 கிலோ புளி வாங்கியிருக்கேன். இது வந்து என்னது, கடலை கம்பு சேமியாங்க இது. அதுக்கப்புறம் பேஸ்ட் ஆல்ரெடி ஒரு பேக்கெட் இருக்குது, அதனால இந்த மாதம் எக்ஸ்ட்ரா ஒரு பேக்கெட் வாங்கியிருக்கேன். அப்புறம் ஜவ்வரிசி இட்லி ஊற வைக்கும் போது ஊற வைக்கிறதுக்காக. அதுக்கப்புறம் பச்சரிசி. அதுக்கப்புறம் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு சக்கரை. இது என்னன்னு பார்த்துடலாம். இது வந்து பெரிய கடுக்குங்க, பெருசு பெருசாக இருக்கும் அந்த கடுகு இது. அதுக்கப்புறம் குட்டி குட்டி கொட்டக்கடலை. இது வந்து மைசூர் பருப்பு. இது வந்து பார்த்தீங்கன்னா சீரகம். ஆல்ரெடி எங்கிட்ட ஒரு பேக்கெட் இருக்குது, அதனால எக்ஸ்ட்ரா ஒரு பேக்கெட் வாங்கியிருக்கேன். இது வந்து கடலைப்பருப்பு 1/2 கிலோ. மைசூர் பருப்பு 1/2 கிலோ. ரெட் கலர் மைசூர் பருப்புங்க இது. அதுக்கப்புறம் அப்பளப்பூ ஒரு பேக்கெட். இது வந்து பார்த்தீங்கன்னா பாசிப்பருப்பு. இது வந்து தேங்காய் எண்ணெய்ங்க, சமையலுக்கு தேங்காய் எண்ணெய். அதுக்கப்புறம் இது என்ன எண்ணெய்ன்னு பார்ப்போம். இது வந்து நல்லெண்ணெய்ங்க இது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கடலை எண்ணெய்ங்க இது. இது வந்து மிஸ்டர் கோல்டு சன்ஃப்ளவர் ஆயில். இது கெட்டி அவல். அதுக்கப்புறம் ஷாம்பு. அதுக்கப்புறம் டிஷ்யூ பேப்பர் இது. இதோ எங்கள் வீட்டு பூனைக்குட்டிக்காக இது வாங்கியிருக்கேன் அந்த பேப்பர், டிஷ்யூ பேப்பர். இந்த மாதத்தோட மளிகை ஜாமான் இதுதாங்க. இது ரேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா 3000 கிட்ட வந்துருச்சு.